Hi friends, welcome to Siddhu kitchen. இன்றைக்கி நீங்கள் சித்து கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை என்னுடைய முழு நேர வேலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாப்பா வச்சுருக்கிறதுனால என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். எடுத்து அதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் பாருங்கள். இப்போது நான் வெளியிலேருந்து காட்டிட்டு வந்தேன்ல, வெளியிலேருந்து ஃபுல்லாகவே நான் சுத்தம் பண்ணணுங்க. அதனால தாங்க நான் வெளியிலேருந்து காட்டினேன். இப்போ நான் பூஜை ரூமை நான் காட்டுறேன். இப்போ இந்த சிசரை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, எப்படின்னா நான் இதுலேயே மீன் கட் பண்ணுறீங்க, இதே பூஜை ரூமில் வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்கலாம். அதனால தான் நான் காட்டேன். நான் வந்து அதே மாதிரி 2 சிசர் வச்சுருக்கேங்க. ஒரு சிசர் வந்து கிச்சனில் வச்சுருப்போம், ஒரு சிசர் வந்து நான் பூஜை ரூமில் வச்சுருப்பேன் பூ கட் பண்ணுறதுக்காக. 2 சிசருமே நான் துணி கட் பண்ணுறப்ப வந்து என் பையன் சித்தார்த் யோகன் வந்து அந்த சிசர் எல்லாத்தையுமே அப்பப்போ கீழே போட்டதுனால அது நெட்டு லூஸ் ஆகிடும், துணி வெட்டாது. அதனால சரி அதை தூக்கி கீழே போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து இந்த மாதிரி யூஸ்க்கு நான் வச்சுப்பேன். கிச்சன் யூஸ், பூஜை ரூம் யூஸ் அந்த மாதிரி வச்சுப்பேன். நானும் வேறு வேறு சிசர் அப்பப்போ நான் மாற்றிட்டே இருப்பேன். அவனும் அவனுடைய வேலையை அப்பப்போ செஞ்சுட்டே இருப்பான். அப்பப்போ கீழே போட்டுருவான், உடச்சிருவான். இல்லைன்னா அந்த சிசரை வச்சு எப்படின்னா ஏதாச்சும் ஒன்று கட் பண்ணிவிடுவான் அவன். அவன் எப்படின்னா அவனுடைய ப்ராஜெக்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே என்ன செய்வான், நான் தூங்குறப்ப எடுத்துகிட்டு வந்து வேறு ஏதாச்சும் கட் பண்ணுறப்ப அந்த சிசர் வந்து மழுங்கி போயிடும், அது வெட்டாதுங்க. அதனால நிறைய சிசர் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போச்சு. ஒரு சில சிசர் வந்து நான் வந்து பூஜை ரூம் யூஸுக்கும் கிச்சன் யூஸுக்கும் நான் வச்சுக்கிட்டேங்க. சரி, ஃபஸ்ட்டே வந்து பூஜை ரூமில் வந்து நான் வேலையை ஆரம்பிக்கல. நான் வந்து கிச்சன்லேருந்து வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டைம் ஆகிடுச்சு, மதியம் லஞ்சு செய்யணும். அதுக்காக வந்து கிச்சனில் வந்து இப்போ காலையில் செஞ்சது எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் கிச்சனை கழுவி விட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கிச்சனையும் பாத்திரத்தையும் நான் தேய்ச்சிட்டு இருக்கேங்க. எனக்கு எப்படின்னா டெய்லி வந்து கிச்சனில் வந்து அடுப்பு இந்த மேலே இருக்க மேடை எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி சோப்பு பஞ்சு போட்டு தேய்ச்சி கழுவுனா மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். தொடச்சி எடுத்தால் எனக்கு பிடிக்காதுங்க. அதனால் நான் டெய்லியுமே நான் வேலையை முடிச்சிட்டும் கழுவி விடுவேன். வேலையை ஆரம்பிக்கும் போதும் நான் கழுவிட்டு தான் வேலையை ஆரம்பிப்பேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு முடியல அப்படின்னா கழுவாமலே நான் வேலையை ஆரம்பிச்சுட்டு அப்போவும் நான் தொடச்சி விட மாட்டேன். ஒரு வேலைக்காச்சும் நான் கழுவி விட்டுருவேன். அது என்னமோ அது எல்லாத்தையும் கழுவி விட்டால் மட்டும்தான் எனக்கு சுத்தமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி கச்ச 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 கச்சன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் துடைக்கவே மாட்டேன் எப்பயுமே, அதை கழுவி விட்டுருவேன். வெள்ளிக்கிழமான அடுப்புக்கு வந்து நான் பொட்டு வச்சுருவேன். மற்ற டைமில் வைக்க மாட்டேங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சு கழுவி விட்டு பொட்டு வச்சு நான் சாமி கும்பிடுவேங்க. இது எதனால் நான் டெய்லி நான் கழுவுறேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் சமைக்கும் போதே வந்து ஒரு சில பொருள் வந்து கீழே விழும். அது வந்து வேஸ்ட்டாக நம்ம கீழே போட முடியாது இல்லையா? அதனால் வந்து இப்படி நம்ம கழுவி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து கிச்சன் மேடையிலேயே அடுப்பு மேலேயே கீழே விழுந்தாலும் அந்த பொருளை நம்ம எடுத்து பயப்படாமல் யூஸ் பண்ணலாம்.
அதுக்காக தான் நான் வந்து எப்பயுமே கழுவி விட்டுட்டு நான் வேலையை ஆரம்பிப்பேன். வேலையை முடிச்சுட்டும் நான் கழுவி விட்டுருவேங்க கிச்சனை. என்னை வந்து கீழே சிந்தாமல் சமைக்கணும், கீழே சிந்தாமல் தான் வேலை செய்யணும் அப்படின்னா என்னால் முடியாதுங்க. நான் வந்து சமைக்கும் போதே வந்து நான் கீழே சிந்திருவேங்க. எப்படின்னா இப்போ வந்து சாப்பாடு வந்து இப்போ வர அரிசி எல்லாமே வந்து பொங்கி பொங்கி கீழே ஊற்றுதுங்க. அரிசி வந்து சாப்பாடு வேகிறதுக்கு முன்னாடியே வந்து மேலே வந்து அப்படியே பளபளன்னு பொங்கி கீழே ஊற்றிக்குது. அப்போது அந்த சாப்பாடு எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் வந்து அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து போடணும் இல்லையா? அதனால் அடுப்பு எல்லாத்தையும் கழுவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பித்தோம்னா சாப்பாடு கீழே சிந்தினா கூட அதை எடுத்து மறுபடியும் உலையிலேயே போட்டு நம்ம சாதம் வடிச்சுக்கலாம். இப்போ நான் மீன் வறுக்கிறேன், காய் ஏதாச்சும் வறுக்கிறேன், பொரிக்கிறேன் அப்படின்னா அதை கிளறும் போதே நான் கீழே போடுவேங்க. அதை வந்து மறுபடியும் எடுத்துக்கலாம் இல்லையா? கழுவி விட்டால். கழுவலை அப்படின்னா அது எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். அதனால தான் நான் எப்பயுமே வேலை செய்யும் போதும் நான் கழுவிட்டு தான் நான் வேலையை ஆரம்பிப்பேன். வேலையை முடிக்கிறப்பவும் கிச்சன் எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு தாங்க நான் வேலையை முடிச்சுட்டு நான் கிச்சன்லேருந்து வருவேன். இப்போது நான் கிச்சனில் அடுப்பு மேடை எல்லாத்தையும் நான் கழுவி விட்டுட்டேன். கொஞ்சோண்டு பாத்திரம் இருந்துச்சு, அதை தேய்ச்சிட்டு மறுபடியும் மற்ற சமைக்கிற வேலைகள் எல்லாத்தையும் நான் பார்க்கணும். இப்போது நான் பாத்திரம் எல்லாத்தையுமே நான் தேய்ச்சி அதை எல்லாத்தையும் எடுத்து நான் கவுத்திட்டேங்க. கவுத்திட்டு இப்போ கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ மதியத்துக்கு நான் சமைக்க ஆரம்பிக்கணுங்க. மதியம் என்ன சமையல் என்ன சமையல்னு யோசித்தாலே தலையே வலிக்குதுங்க. ஏன்னா இப்போ வந்து மற்ற டைமில் வந்து மீன் கிடைக்கும், எல்லாமே செஞ்சிடலாம். நேற்றுக்கு நான் சாம்பார் வச்சுட்டேன். இன்றைக்கும் மறுபடியும் சாம்பார் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் நான் வேறு எது என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. வெள்ளிக்கிழமை ரசம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யோசித்து ஒரு முடிவு எடுத்தது தாங்க. சரி இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி நானும் காரக்குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடியே சாப்பாடு செய்யறதுக்கான தேவையான அரிசி எடுத்து நான் ஊற வச்சுருவேங்க. ஏன்னா சாப்பாடு வந்து எனக்கு வந்து நல்லா குழஞ்சி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், வேகாமல் இருந்தால் பிடிக்காது. ஒரு ஒரு நேரம் வந்து ஊற வைக்காமல் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா எப்படின்னா சாதம் வந்து குழையவும் குழையாது, வேகவும் வேகாது, ஒரு மாதிரி உடஞ்சிரும். அதனால தான் வந்து நான் சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடியே நான் அரிசி எடுத்து நான் ஊற வச்சிருவேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காரக்குழம்புக்கு தொட்டுக்க என்ன செய்கிறேன் அப்படின்னா கருணக்கிழங்கு தாங்க நான் செய்கிறேன். காரக்குழம்புக்கும் கருணக்கிழங்குக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சரி காரக்குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி கருணக்கிழங்கு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கருணக்கிழங்கை நான் வறுக்கிறேன். இப்போ நான் வேலை செய்கிறப்ப பாப்பா தூங்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நான் வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ வந்து நான் கட் பண்ணாமல் நான் முழுசாக தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு சில வீடியோ என்னால் காட்ட முடியல அப்படின்னா பாப்பா வந்து அப்போ எந்திரிச்சிருப்பா. அதனால் நான் வீடியோவை நான் கட் பண்ணிட்டு போயிட்டு நான் பாப்பாவை சமாதானப்படுத்திட்டு வந்து மறுபடியும் வீடியோ ஆன் பண்ணாமல் நான் மறந்துட்டு நான் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு இருப்பேங்க. அதனால் ஒரு சில வீடியோ வந்து கட்டாகி இருக்கலாம். நான் வந்து கருணக்கிழங்கு எப்பயுமே ஒரு கொஞ்சம் ஒரு கால் பதத்துக்கு வேக வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் மசாலா போட்டு நான் வறுப்பேங்க. இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே வறுத்தா வந்து கொஞ்சம் நசுக்கு நசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் ஒரு கால் பதத்துக்கு நான் வேக வச்சுட்டு அப்படி தான் நான் வந்து வறுக்க ஆரம்பிப்பேங்க. எப்படின்னா கொஞ்சம் இந்த தண்ணி சூடாகனாலே அது கொஞ்சம் கால் பதத்துக்கு வெந்துடும். ஓவராக கொதிக்கலாம் வைக்க மாட்டேன். அதனால் அது வேக வைக்கும் போதே வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் நான் போட்டு தான் நான் வேக வைப்பேன். ஒரு அடுப்பில் சாதம் இருக்குது, ஒரு அடுப்பில் வந்து குழம்புக்கு தேவையானது வதங்கிக்கிட்டு இருக்குது, ஒரு அடுப்பில் வந்து கருணக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்குங்க. நான் வந்து புளி கரைசல் அது குழம்புக்கு தேவையான அது எல்லாமே நான் கூட்டிகிட்டு இருக்கேங்க. நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். பாப்பா பக்கத்தில் படுத்துக்கிட்டு கத்திக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அதனால தான் அப்பப்போ பாப்பா குரல் கேட்குங்க. நாங்கள் எப்படின்னா சாதத்துலேயும் உப்பு போடுவோம், குழம்புலையும் நாங்கள் உப்பு போடுவோம். எப்படின்னா சாதத்தில் கொஞ்சம் கம்மியாக போடுவோம், குழம்புல அதை சாதத்துக்கு ஈக்குவலாக வந்து குழம்புலையும் நாங்கள் உப்பு போடுவோங்க. ரெண்டுத்துலேயும் எங்களுக்கு உப்பு போட்டால் தான் எங்களுக்கு பிடிக்கும். ஒரு சிலவங்க வந்து சாதத்தில் உப்பு மட்டும்தான் உப்பு போடுவாங்க, குழம்புல உப்பு குழம்புல தான் உப்பு போடுவாங்க, சாதத்தில் உப்பு போட மாட்டாங்க.
நாங்கள் வந்து குப்பத்து சைடில் வந்து எப்பயுமே வந்து நாங்கள் எல்லாருமே சாதத்துலேயும் குழம்புலையும் ரெண்டுத்துலேயும் வந்து சரிசமமாக நாங்கள் உப்பு போடுவோம். அது குழம்பு சாதம் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அது சரியாயிடும், உப்புலாம் கரிக்காது, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் கார குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ வந்து அதனால் கத்திரிக்காவை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தால் தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். அதனால தான் எண்ணெயில் கொட்டி கத்திரிக்காவை நான் வதக்கிட்டு இருக்கேங்க. நான் சாப்பாட்டை ஏன் வேறு அடுப்பில் நான் மாற்றினேன் அப்படின்னா, அது வந்து கொஞ்சம் வேகமாக எரியும் அந்த அடுப்பு. அதனால் வந்து சாப்பாடு கொதிச்சிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வைக்கணும். அது சிம்மில் வச்சாலும் அந்த அடுப்பு வேகமாக எரியும். அதுக்காக தான் வந்து நான் ரொம்ப சின்ன அடுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த அடுப்புக்கு நான் மாற்றிட்டேன் சாதத்தை. இப்போ கருணக்கிழங்கும் வந்து அந்த கால் பதம் சொன்னேன் இல்லையா, அந்த கால் பதத்துக்கு வந்துருச்சுங்க. அதனால் நான் வந்து அந்த கருணக்கிழங்கு அடுப்பையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். குழம்புக்கு வந்து அந்த வதக்கல் ரெடி ஆகிடுச்சு. அதனால் நான் குழம்பையும் கரைசி ஊற்றிட்டேன். இப்போ கருணக்கிழங்கு வந்து கால் பதத்துக்கு நல்லாவே வெந்துடுச்சு. நான் வந்து கருணக்கிழங்குக்கு தேவையான மசாலாவை தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணிக்கிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி கரைசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கருணக்கிழங்கு போட்டு நான் அதில் இது பண்ணுவேன், அதில் பெரட்டி எடுப்பேன். கருணக்கிழங்குக்கு என்னென்ன மசாலா போட்டேன் அப்படின்னா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, இது மட்டும்தான் நான் போட்டேன். நான் வேறு எதுவும் போடலை. இப்போ கருணக்கிழங்கு ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் ஒரு தட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதை மறுபடியும் அந்த மசாலா பெரட்டி வச்சேன் இல்லையா, அந்த மசாலாலே நான் கொட்டி நான் மறுபடியும் அதை வந்து நல்லாவே கலந்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுருவேங்க. ஊற விட்டு அதுக்கப்புறம் வறுத்தா அந்த வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் கார குழம்புக்கும் அந்த கருணக்கிழங்கு வறுவலுக்கும் அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போவும் அந்த கருணக்கிழங்கு வந்து பாதி ஆறி இருக்குது, பாதி சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த சூடை தாங்கிட்டு நானும் அந்த மசாலா எல்லாத்தையும் நான் போட்டு கலந்து வச்சுட்டேன். வச்சு அது ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நான் அந்த கருணக்கிழங்கு வந்து தோசை தவாவில் வச்சு வறுத்து எடுத்துப்பேங்க. முருங்கைக்காய் நான் போடணும்னு சொன்னேன் இல்லையா, நான் முருங்கைக்காய் இப்போ போட மாட்டேங்க. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே கூட ஒரு ஒரு டைம் நான் அந்த மேடையை கழுவி விட்டுருவேன். எனக்கு எப்பயுமே அது வந்து மேடை வந்து சுத்தமாகவே இருக்கணும். எனக்கு அந்த நான் வேலை செய்கிறப்ப அந்த கிச்சன் அடுப்பும் மேடையும் எனக்கு சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு வேலை செய்யவே பிடிக்கும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த கருணக்கிழங்கு ஊறிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றி நான் இப்போ மீன் வறுப்பேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து மீன் வறுக்கிற மாதிரி அதை வறுத்து எடுத்துப்போம். முழு வேக்காடு கொடுத்துக்கணும். இப்போ கால் வேக்காடு வந்து தண்ணியில் வெந்துடுச்சு, மீதி முக்கால் பதம் வந்து எண்ணெயில் வேகணும். அப்போ வந்து சூப்பராக மீன் வறுவல் மாதிரியே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க அந்த வறுவல்.
கருணக்கிழங்கு வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு, அதை இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். இப்படி திருப்பி விட்டு வேக வச்சாதான் அது வந்து நல்லாவே வேகும். சும்மாவும் திருப்பி விட்டேன்னா அது மசாலா எல்லாமே எண்ணெயிலேயே போயிடும். ஒரு தடவை திருப்பி விட்டால் ஒரு 5 நிமிஷம் கழித்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இன்னொரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துட்டா அது சூப்பராக வெந்துருங்க. நான் பாப்பா கிட்ட பேசாமல் விளையாடாமல் நான் வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஓவராக சண்டை போடுறாங்க, கத்துறாங்க அவங்க. இப்போது கருணக்கிழங்கும் வெந்துடுச்சுங்க, சாப்பாடும் வெந்துடுச்சு. இப்போ சாப்பாடை நான் வடிச்சிட்டு கருணக்கிழங்கை எடுத்துருவேங்க. நான் இப்போ வந்து சாப்பாடை நான் உடனே வடிக்க மாட்டேன். இப்போ முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. அதை முழு பதத்துக்கு நான் வேக வச்சு நான் வடித்தேன் அப்படின்னா குழஞ்சு போகுதுங்க, அது ரொம்பவே குழஞ்சு போகுது. இப்போ முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. அதை ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி தட்டை கவுத்தி போட்டு நான் மூடிட்டேன் அப்படின்னா அது முழு பதத்துக்கு வெந்துடும். மறுபடியும் வடித்து விடுறப்ப அது கொஞ்சம் குழஞ்சா மாதிரி ஆகிடும். அந்த பதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் அந்த மாதிரி செய்வேன். இப்போ காயும் வெந்துடுச்சுங்க, சாப்பாடையும் வடியல் விட்டாச்சு. அவ்வளோதான். காயம் எடுத்துகிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னா இன்னும் குழம்பு மட்டும்தான் வேகணும். இந்த காயை நான் எதுக்காக நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, இது எங்களுக்கு மட்டும்தான் நான் வறுத்தேன். சித்து வந்து ஸ்கூல் போயிருக்கான், அதனால் வந்து நான் அவனுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் சாப்பாடு கேட்டான் அப்படின்னா நான் அவனுக்கு செஞ்சு கொடுத்துப்பேங்க. இப்போ கிச்சன் வேலை பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ மணி 3 ஆகுதுங்க. சரி 3 மணி போல் வீடு வாசல் எல்லாமே கழுவ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசலையும் கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கு முன்னாடியே நான் வீட்டு உள்ளேயே கொஞ்சம் வேலை செஞ்சுட்டேங்க. கபோர்டு ஒட்டரை அடிக்கிறது அது எல்லாமே நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை ஒட்டரை அடிக்கிறேனேன்னு பார்க்காதீங்க, நான் என்றைக்கு வேலை செய்யணும் நான் அன்றைக்கி தான் ஒட்டரை அடிப்பேன். அப்பப்போ நான் வந்து இன்றைக்கி ஒட்டரை அடிச்சுட்டு நாளைக்கு வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு அப்படி நான் இருக்க மாட்டேங்க. நான் என்றைக்கு வேலை செய்யறேனோ அன்றைக்கி தாங்க அந்த மாதிரி வேலையை எல்லாத்தையுமே நான் ஆரம்பிப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து இந்த கபோர்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டு பவுடர் எல்லாத்தையும் அடுக்கிட்டு என்னுடைய மிஷினை தொடச்சி அது எல்லாத்தையும் அடுக்கிட்டு இது இப்போ இந்த மிஷின் எல்லாத்தையும் நான் தொடச்சி நான் க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த கபோர்டு எல்லாத்தையுமே நான் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் நான் அடுக்கிட்டேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரிலாம் தொடச்சி நான் சுத்தம் பண்ணிவிடுவேன். இந்த கபோர்டு மட்டும்தான் இப்போ நான் சுத்தம் பண்ணலைங்க. மீதி எல்லாமே கிச்சன் செல்ஃப் எல்லாத்தையும் நான் தொடச்சி பேப்பர் போட்டு மாற்றி வச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து கழுவணுன்னா இந்த கிரைண்டர் மட்டும்தான் கழுவணும். இப்போது பூஜை ரூமில் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே நான் எடுக்கணுங்க. வெளியில் எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு தான் நான் எடுக்கணும். இப்போ எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லாததுனால நான் வந்து கழுவி விட்டுட்டு நான் வீடியோலாம் நான் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாத்தையுமே நான் கழுவிட்டேன். இப்போ பசங்களும் விளையாடிட்டு இருக்காங்கங்க. நான் போயிட்டு இப்போ பூஜை ரூமில் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து நான் வந்து அது பாத்திரத்தை தேய்க்க ஆரம்பிக்கணுங்க. வாசல் கழுவுனாலே அவங்களுக்கு கொண்டாட்டமாக போயிடும். அவங்க ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. சரி, அவங்க ஒரு பக்கம் விளையாடட்டும், தண்ணி போயிட்டே இருந்துச்சு, அவங்க ஒரு பக்கம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள விட்டுட்டு நான் வந்து பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுக்க வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பூஜை ரூம்க்கு எதிரிலே வந்து விறகுலாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் என்னென்னா இப்போ மழை சீசன் ஆகிடுச்சு, அது எல்லாமே வெளியில் இருந்த விறகு தான். பாப்பாவுக்கு தண்ணி சூடு பண்ணுறதுக்காக வச்சதுங்க. அது வெளியில இருந்து நனைஞ்சு போயிடும், பாப்பாவுக்கு தண்ணி சூடு பண்ண முடியாது. எவ்வளோ தண்ணின்னு நான் கேஸில் சூடு பண்ணிகிட்டு இருப்பேன். அதனால் வந்து விறகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் அங்கே தான் இடம் இருந்ததுனால நான் அங்கே வச்சுட்டேங்க. இப்போ நான் பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே நான் பூஜை ரூம்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்து நான் இப்போது அதை ஒரு ஒரு டைம் வந்து நான் கிச்சன் சிங்க்லேயே வச்சு நான் தேய்ச்சிப்பேன். ஒரு ஒரு டைம் வந்து நான் வெளியில் வச்சு தேய்ப்பேன். இப்போ பாப்பா தூங்குறதுனால நான் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால் வெளியில் வச்சு நான் பொறுமையாக தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் வச்சுட்டேங்க. பாப்பா வந்து முழிச்சிட்டு இருந்தா அப்படின்னா நான் கிச்சனில் சிங்க்லேயே வச்சு நான் நின்றுட்டே தேய்ச்சிப்பேங்க. நான் பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, சபினா பூஜை பாத்திரம் விளக்குற பவுடர், எலுமிச்சம்பழம், புளிங்க. ஒரு ஒரு டைம் வந்து செங்கல் தூள் நசுக்கி போட்டு நான் செய்வேன். இப்போ நான் வீடு வாசல் எல்லாத்தையும் கழுவிட்டதுனால மறுபடியும் செங்கல் தூள் நசுக்குனா அது ஒரு பக்கம் மண்ணாயிடும். அதனால் வந்து நான் செங்கல் நசுக்கலைங்க. சபினா பூஜை பாத்திரம் தேய்க்கிற பவுடரு, லெமனு, இந்த புளி வச்சு நான் தேய்ச்சிப்பேங்க. அது தேய்ச்சாலே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். ஒரு ஒரு டைம் வந்து லெமன் இல்லை அப்படின்னா வந்து நான் புளி மட்டும் வச்சு தேய்ச்சிப்பேங்க. லெமன் வந்து நம்ம மரத்துலேயே வந்து நிறைய இருக்கிறதுனால நல்லா இருக்கிற லெமன் எல்லாத்தையுமே வந்து நான் சமைக்கிறதுக்கு, ஜூஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி நான் வச்சுப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டு போயிட்டு கீழே விழுந்து அடிப்பட்ட பழத்தை எல்லாத்தையுமே அது ஒரு பக்கம் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ்க்கெலாம் வந்து நான் அதை எடுத்து வச்சுப்பேங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த சபீனா, லெமனு இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் செங்கல் தூள் நசுக்கி போட்டு நீங்கள் பூஜை பாத்திரம் தேய்ச்சிங்கன்னா இன்னும் பளிச்சுன்னு பளபளன்னு ஆகும். ஒரு வாரம் ஆனாலும் அது கருத்து போகாமலும் இருக்குங்க அந்த பாத்திரம். ஆனால் கை கொஞ்சம் ஓவராக எரிச்சல் எடுத்துக்கும். ஏன்னா அது கொஞ்சம் கல் மல் இதுவாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து கை வந்து பயங்கரமாக எரிச்சல் எடுத்துடும். மற்றபடி பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும், பூஜை ரூமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ எனக்கு கை எரிச்சல் ஆகிடும், மற்ற வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அது, ஒரு பக்கம் நான் வாசல் கழுவி விட்டுட்டேன். அதனால் வந்து நான் செங்கல் தூள் நசுக்கலைங்க. மற்றபடி இப்போ சபினாவும் புளி லெமன் மூணுமே வச்சு நான் தேய்ச்சிக்கிட்டேங்க. அதுவே பளிச்சுன்னு தான் ஆகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த குத்து விளக்குக்கும் நான் தேய்ச்ச குத்து விளக்குக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
நான் தேய்ச்சி கொடுக்க கொடுக்க எனக்கு கையால் நான் வச்சுக்கிட்டே இருந்தேங்க. அவங்க வந்து தொடச்சிக்கிட்டு அந்த மாதிரி வேலை எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பூஜை பாத்திரம் தேய்ச்சி நான் கழுவி மட்டும் கொடுத்துட்டேங்க. தொடச்சி வச்சு அதை காய வச்சு பொட்டு வச்சு வச்சாதாங்க அது சுத்தமாக இருக்கும். இல்லை துடைக்காம நம்ம அப்படியே காய வச்சோம்னா அந்த தண்ணி வந்து அப்படியே திட்டு திட்டாக இருந்து அது எல்லாமே ஒரு பக்கம் கருத்து போயிடும். அதனால் எப்பயுமே நான் வந்து ஒரு துணி, காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு தான் நான் பொட்டு வைக்கவே ஆரம்பிப்பேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் தேய்க்க உட்காந்தேங்க. இப்போ மணி வந்து 5:45 6 மணி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இருட்டிடுச்சு ஃபுல்லாகவே. இருட்டிட்டு அவ்வளோ நேரமாக நான் பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன். இப்போ இனிமே வந்து நான் மற்ற வேலை எல்லாமே நான் முடிச்சிட்டேன். இப்போ பூஜை பாத்திரம் தேய்க்கிறது மட்டும்தானே வேலை. இப்போ பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்டு இப்போ பொட்டு வச்சு கோலம் போடணும். பூஜை ரூமில் கொண்டு போய் பாத்திரத்தை அடுக்கிட்டு நான் குளிக்கணுங்க. அவ்வளோதான் வேலை. மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சுங்க. நீங்கள் கேட்கலாம், பூஜை ரூம்க்கெலாம் போயிட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு இனிமே தான் நீங்கள் குளிப்பீங்களா அப்படின்னு கேட்கலாம். நான் காலையிலேயே நான் ஒரு வாட்டி குளிச்சிட்டேங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாயிட்டு இப்போ எனக்கு ட்ரெஸ் எல்லாமே ஈரமாயிடுச்சு. இப்போ அப்படியே போயிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு சாமி கும்பிட முடியாது இல்லையா? அதனால் குளிக்கிறதா இருந்தாலும் நான் குளிப்பேன், இல்லைன்னா மூஞ்சி மட்டும் நான் கழுவிப்பேங்க. ஏன்னா நான் பாப்பா, குட்டி பாப்பா இருக்கிறதுனால இந்த டைமில் நான் குளித்தேன் அப்படின்னா பாப்பாவுக்கு சளி பிடிக்கும். அதனால் வந்து இந்த டைமுக்கு நான் குளிக்கிறதா இல்லையா, இல்லை சுடுதண்ணி வச்சு கூட நான் குளிச்சுப்பேங்க. இப்போ என்ன மணி 6 மணி ஆயிடுச்சு. இப்போ பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் அடுக்கிட்டு நான் ஒரு வாட்டி நான் குளிச்சிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொன்னேன். இப்போ பூஜை பாத்திரம் தேய்ச்சி பூஜை பாத்திரம் அது வெளியில் இருக்குங்க. அதுக்குள்ளே வந்து பூஜை ரூமில் எல்லாத்தையும் நான் தொடச்சிட்டு நான் இப்போது அந்த மேடை எல்லாத்தையும் நான் தொடச்சி க்ளீன் பண்ணி பொட்டு மட்டும் வைக்கணுங்க. இப்போவே மணி 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இவ்வளோ லேட்டாக சாமி கும்பிட்றீங்களேன்னு கேட்டால், ஏன்னா பாப்பா இருக்காங்க, அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சுங்க. அவங்களையும் பார்க்கணும், நான் வேலையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நான் வேலை செய்யணுன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு 7 மணி 7:30க்கெலாம் நான் சாமி கும்பிட்டுருவேன். 7:30 மணி ஆகாது, 7 மணி 6:45க்கெலாம் நான் சாமி கும்பிட்டுருவாங்க. அந்தளவுக்கு வேலையில பூஜை பாத்திரம் தேய்ச்சாச்சு. இப்போ வீடு எல்லாமே தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ பொட்டு வச்சு பூஜை பாத்திரத்தை அடுக்கிட்டேன் அப்படின்னா நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து சாமி கும்பிடணும், அவ்வளோதான். ஒரு 6:45 அந்த மாதிரி ஆகும். மற்றபடி 8 மணி 7:30 மணி அந்த அளவுக்குலாம் ஆகாதுங்க. இப்போ வெளியில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே என் பையன் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். நானும் அதை வந்து அங்கங்கே எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
என்னால் ஃபுல்லாக பூஜை ரூமில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுற வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள போய் சமாதானப்படுத்திட்டு வர்றதுக்குள்ளே ஃபோனில் சார்ஜ் முடிஞ்சிடுச்சுங்க. அதனால் ஃபோனை சார்ஜ் போட்டு நான் வந்து அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு இங்கே பாருங்கள், எங்கள் அத்தை மாமா ஃபோட்டோவையும் வந்து நான் வந்து ரெடி பண்ணி அவங்கக்கிட்டேயும் ஊதுவத்தி, பழம், கற்பூரம் எல்லாமே வச்சாச்சு. எங்கள் அத்தை மாமானா எங்கள் மாமனார் மாமியார் ஃபோட்டோங்க அது. மற்றபடி பூஜை ரூம் எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. எல்லா பாத்திரத்தையும் அரேஞ்ச் பண்ணி பூ போட்டு வத்தி கற்பூரம் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு செட்டாக நான் வந்து அழகாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ போய் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுருவேங்க. பாப்பாவையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் பாப்பா வந்து பையன்கிட்ட இருக்காங்க, அதனால் அப்படியே அமைதியாக இருக்காங்க. நானும் வேலையை முடிச்சிட்டேங்க. நான் வெள்ளிக்கிழமைக்கான எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் சாமியை கும்பிட்டேங்க. சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனோடனே அது குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, எல்லா விளக்கும் எரியிற அந்த ஒளியிலே வந்து இப்போ சாமி ரூம் வந்து ரொம்பவே பிரகாசமாக இருந்துச்சுங்க. சாமி கும்பிட்றப்ப எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு தாங்க நான் சாமி கும்பிட்டேன். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டேன். இவ்வளவு தாங்க என்னுடைய வெள்ளிக்கிழமை முழு நேர வேலைகள். வீடியோக்களில் எதனா ஒரு குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏதாச்சும் சாமி கும்பிட்றப்ப தப்பு பண்ணியிருந்தால் அதையும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.